அன்பு மிகுந்த சகோதரர்களே, நேற்றும் இன்றையும் நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திலே மிக கனமழை ஏற்பட்டதின் காரணத்தினால் தாமிரபரணி ஆற்றிலே அளவுக்கு அதிகமாக நீர் திறந்துவிடப்பட்டதின் காரணத்தினாலும் இந்த பகுதியை சார்ந்த மக்கள் மிகப்பெரிய வெள்ளத்தில் சிக்கி தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்கள் தங்களுடைய வீடுகளில் இல்லாமல் வெள்ளத்திலே தத்தளிக்கக்கூடிய இது போன்ற நேரங்களிலே நம்முடைய ஜமாத்தின் சார்பிலே களத்தில் இறங்கி அவர்களுக்கு தேவையான உதவிகள். அந்த அடிப்படையில் இன்றைய தினத்திலே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்டம் மற்றும் நசூர் ரஹ்மான் கிளையின் சார்பிலே மேலப்பாளையம் அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளிலும் இப்பொழுது விநியோகம் செய்வதற்காக உணவுகள் விநியோகம். நெல்லை மாவட்டத்தை பொறுத்த மட்டில் பத்தமடை, மேலச்சேவல், அல்கிட்மா நகரம், பாளையங்கோட்டை இது போன்ற பல்வேறு பகுதிகளிலே மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த பாதிப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளையும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை சார்ந்த தொண்டர்கள் களத்திலே இறங்கி அர்ப்பணிப்போடு இந்த அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே ஜமாத்தின் சார்பிலே உங்களுக்கு வைக்கக்கூடிய மிகப்பெரிய கோரிக்கை என்னவென்றால், இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய ஜமாத்தினுடைய தொண்டர் அணியை சார்ந்தவர்கள், நிர்வாகிகள் தங்களுடைய உயிரையும் பணையும் வைத்துக் கொண்டு களப்பணியை ஆற்றுகிறார்கள். ஆனால் இங்கு உள்ள பாதிப்போ மிகப்பெரிய அளவிற்கு இருக்கிறது. இந்த பாதிப்புக்கு அரசாங்கம் தான் மிகப்பெரிய தீர்வை தர வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய ஜமாத்தின் சார்பிலே இது போன்ற உதவிகளுக்கு உங்களுடைய பொருளாதாரமும் தேவைப்படுகிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறோம். உங்களால் இயன்ற பொருளாதார உதவிகளை ஜமாத்திற்கு வாரி வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தின் மூலமாகத்தான் இது போன்ற சேவைகளை நம்முடைய ஜமாத்து சார்ந்த சகோதரர்கள் செய்ய முடியும் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்டத்தில் மிகப்பெரிய பாதிப்பை துடைக்கக்கூடிய விதத்திலே உங்களுடைய பங்களிப்பை செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த மகத்தான பணிக்கு உங்களின் நன்கொடைகளை தாராளமாக வாரி வழங்குவீர்.
Tamil Nadu Thowheed Jamaat, account number seven double eight two seven four eight two seven, Indian Bank, I F S C code I D I B zero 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 M zero one six, Mannady branch, Chennai six double zero double zero one.
மற்றும் ஆன்லைன் பரிவர்த்தனைகள் மூலமாகவும் அனுப்பலாம். கூகுள் பே மூலமாக அனுப்ப விரும்புவோர் double nine five two zero three five triple three என்ற எண்ணிற்கு அனுப்பவும். பணம் அனுப்பியதற்கான ஸ்கிரீன்ஷாட்டை seven double five zero two double seven double one nine என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பவும்.